அஜித்குமார்ன்ற ஒரு பணத்தை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. ஒரு பொதுவான ஒரு லாக்அப் டெத்தை எடுத்து நீங்கள் வந்து அதை எதிர்த்து மக்களுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுனீங்கன்னா, யார் பலியானாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு பொது நோக்கம்னு பார்க்கப்படும். இப்போ நீங்கள் பணத்தை வச்சு அரசியல் பண்ணுறீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சுல்ல. லாக்அப் டெத்துன்றது வந்து திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடக்குதா, அதிமுக ஆட்சி நடக்கலையா? ஒரு பக்கம் திருப்பி திமுக மட்டும்தான் இதை பண்ணுதுன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்கல்ல, அது வந்து மக்களுக்கு புரியாதான்னு கேட்குறேன் நான். எடப்பாடி ஆட்சியில் ஒரு 21 பேர் இறந்துருக்கிறாங்க, கடந்த அதிமுக ஆட்சியில் இறந்து இருக்காங்க. இவ்வளோ டேட்டா எடுத்தீங்க, உங்களால் எடுக்க முடியாதான்னு கேட்குறேன். யார் ஆட்சியில் வந்தாலும் யார் முதலமைச்சராக இருந்தாலும் லாக்அப் டெத்தை தடுக்க முடியாது. சொன்னது யார்? திருமாவளவன். அப்போ அந்த லாக்அப் டெத்தை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒருத்தர் பண்ணுறாருன்னா அதில் உள்நோக்கம் இருக்குது இல்லைன்றதை கூட சொல்ல முடியாது. விஜய் மீதான ஒரு நம்பிக்கை இன்மை, அவநம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. நீங்கள் கூட்டத்தெல்லாம் காட்டுறதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைம்மா. இந்த கூட்டத்தெல்லாம் காட்டுறதெல்லாம் ஒரு நடிகை, இப்போ கூட நான் சொல்கிறேன், ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது வந்து ரொம்ப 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 எளிமைன்றது கேட்டால் அமைதியான முறையில் நடக்கக்கூடியது ஆர்ப்பாட்டம். கண்டன வார்த்தைகள் மட்டும்தான் அங்கே எதிரொலிக்கணும். அதை நீங்கள் சொல்ல சொல்ல மக்கள் வந்து அதை வந்து பிரதிபலிக்கணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீங்கள் கேட்டால் அங்கே வர அந்த கம்பிகளை தூக்கிட்டு போகிறது என்னது இதுன்னு தெரியல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் cheguvera Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் தவெக கட்சியின் சார்பாக அவருடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்கிறாரு அஜித்குமாரனுடைய மரணத்தை ஒட்டி. அதுல பல விதமான விமர்சனங்களும் வருது. அவருடைய கருத்துக்கள் வந்து பாலிடிக்ஸ்ல அவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்றத ரொம்ப கிளியரா வைக்க ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்ற ஒரு பார்வையும் இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து ஏற்படுத்துது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படின்றத சொல்லுங்க.
எங்கம்மா கிளியராக இருக்குது? எதுவும் கிளியராக இல்லையே.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இப்போது ஒன்று நீங்கள் என்னென்னு கேட்டால் அரசியல் எதிரின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, எல்லாருக்கும் தெரியும் தான். நீங்கள் திமுக எதிராக தான் நீங்கள் பேச போகிறீங்க, ஆதரவாக பேச போகிறோன்னு தெரியும். ஆனால் நடந்த விஷயம் என்ன, எதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க? முழுக்க முழுக்க ஒரு லாக்அப் டெத்து. அந்த லாக்அப் டெத்து கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி நடக்கிற விஷயம் கிடையாது, கடந்த ஆட்சியிலும் நடந்திருக்கு. அப்போது ஒரு பொதுவான ஒரு விஷயமாக நீங்கள் எடுத்து நீங்கள் காவல்துறையை நீங்கள் சாடல்னா கூட ஒரு பொதுவான விஷயமாக எடுத்து இது வந்து இன்றைக்கி இல்லைங்க, இது வந்து நீண்ட காலமாக இருக்குது. கிட்டத்தட்ட அது வந்து 1-2 நடந்திருக்கலாம் கடந்த திமுக ஆட்சியில், அண்ணா திமுக ஆட்சியில், எம்ஜிஆர் காலத்தில், கலைஞர் காலத்தில், ஜெயலலிதா பீரியடில் 40க்கும் மேற்பட்ட லாக்அப் டெத் நடந்திருக்கு. எடப்பாடி வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு 21 பேருக்கு மேலே வந்து லாக்அப் டெத் நடந்திருக்கு. இவங்க ஆட்சி காலத்தில் ஒரு 25 பேர் நடந்திருக்கு, இந்த ஒன்றோடு சேர்த்து. அப்போது ஒரு பொதுவான ஒரு லாக்அப் டெத்தை எடுத்து நீங்கள் வந்து அதுக்கான ஆதரவாக நீங்கள் அந்த அதை எதிர்த்து மக்களுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுனீங்கன்னா, யார் பலியானாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு பொது நோக்கம்னு பார்க்கப்படும். இப்போ நீங்கள் பணத்தை வச்சு அரசியல் பண்ணுறீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சுல்ல. அஜித்குமார்ன்ற ஒரு பணத்தை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க.
உங்களுக்கு பொது நோக்கம் என்ன?
இது எப்படி நீங்க அரசியல்னு சொல்றீங்க
உங்கள் பொது நோக்கம்னா உங்களுக்கு இப்போது நீங்கள் லாக்அப் டெத்துன்ற அந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து நீங்கள் வந்து கண்டனங்களை பதிவு செய்கிறீங்களா, அல்லது திமுக ஆட்சிக்கு எதிரான வந்து ஒரு நிலைப்பாட்டில் நீங்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீங்களா?
சார்? இப்போ திமுக அரசு வந்து பெனிக்ஸ் ஜெயராஜனுடைய வழக்கு இருக்கிறப்போ அங்க திமுக எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, என்னெல்லாம் செஞ்சாங்க, ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க.
ஆர்ப்பாட்டத்தை நடத்துறீங்களா? இங்கே நீங்கள் பாருங்க, இப்போது நான் என்ன சொல்கிறேன், ஆமாம் திமுக அரசியல் பண்ணுது, அண்ணா திமுக அரசியல் பண்ணுது, நீங்கள் மாற்றாக வரீங்கல்ல,
ஆனா இங்க வந்து அவருக்கு எதுவுமே சொல்லல. அப்ப திமுகவை எதிர்த்து அந்த இடத்துல கேள்வி கேட்கணும் இல்லையா அரசியல்?
நீங்கள் திமுக மட்டுமே எதிர்த்து கேட்குறதாலும் பிரச்சனை. இங்கே நீங்கள் அண்ணா திமுக ஆட்சியில், இப்போ நான் மீண்டும் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன், லாக்அப் டெத்துன்றது வந்து ஒரு பொதுவான ஒரு தீங்கு, ஒரு தீமை.
அது எப்படி நீங்க அப்படி சொல்றீங்க சார்?
பல அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஏன் திருடர்களே இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை கொல்றதுக்கான அந்த உரிமை வந்து காவல்துறைக்கு இல்லை. இது வந்து ஒரு பொதுவான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அநீதிக்கு எதிரான ஒரு கருத்து, கரெக்டுங்களா? பொதுவான கருத்து என்னென்னா, மக்களை வந்து ஒரு அரசே வந்து கொல்லக்கூடாது, காவல்துறை தான் கொல்லக்கூடாதுன்றது தான் இங்கே வந்து கான்செப்ட். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த விஷயத்தை ஒரு பக்கம் திருப்பி திமுக மட்டும்தான் இதை பண்ணுதுன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்கல்ல, அது வந்து மக்களுக்கு புரியாதான்னு கேட்குறேன் நான். சாதாரண மக்களுக்கு புரியாதா? லாக்அப் டெத்துன்றது வந்து திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடக்குதா, அண்ணா திமுக ஆட்சி நடக்கலையா?
அங்க அந்த வழக்கையும் குறிப்பிட்டாங்களே.
இல்லையே. இப்போ இதுதானே இங்கே பிரச்சனை. இப்போ இதையே நீங்கள் கூட எடுத்துங்களேன், பென்னி ஜெயராஜ் அப்பா மகனுடைய அந்த சாத்தான்குளம் வழக்கு, அந்த குற்ற சம்பவம் நடந்தபோது இவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் அன்னைக்கு? இவர் போனாரா? ஏன்னா அன்னைக்கு இவர் அரசியல் கட்சி தொடங்கலை. ஸோ அதனால் அதை வந்து எடுத்துக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அதையும் கூட விட்டுட்டு, அதையும் நீங்கள் விட்டுட்டு வெறும் இப்போ இன்றைக்கி எடுத்துருக்க இந்த விஷயம் என்னன்னு கேட்டால், வெறும் அஜித்குமாருடைய படுகொலைக்கு மட்டுமே நீங்கள் இருங்க இருங்க நான் முடிச்சிடறேன்.
இல்ல சார், இப்போ
அஜித்குமாருடைய அந்த கொலைக்கு மட்டுமே நான் வந்து லாக்அப் டெத் மட்டுமே நான் குரல் கொடுக்குறேன்னு சொன்னால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் மீதி இருக்க அந்த 24 பேரையும் கொண்டு வரும்போது ஏன் அது முந்தைய ஆட்சியில் ஒரு 21 பேரையும் கூப்பிட்டு வரல? 21 பேர், 25 பேரும் வரல, 24 பேர் வரல, 19 குடும்பம் தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் உங்கள் நோக்கம் வந்து கேட்டால் இவங்க எல்லாரையும் திரட்டி கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ரைட், கொண்டு வாங்க, நல்லது. அப்போ அப்படியே கொஞ்சம் முன்னாடி போயிட்டு எடப்பாடி ஆட்சியில் இருக்கிற அந்த 21 குடும்பத்தையும் நீங்கள் கொண்டு வந்துருக்கணும்ல.
அந்த ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சு. இந்த ஆட்சி காலத்துல அவங்களுக்கு தேவையான நிதியை வந்து வாங்கி கொடுக்கலாம்ன்றது தானே சார்?
அதுதான் நான் என்ன, அந்த நிதியை நீங்கள் எடப்பாடி ஆட்சியும் சேர்த்தே வாங்கி கொடுங்களேன். சட்டப்பூர்வமாக தான் நீங்கள் வாங்கி தர போகிறீங்க, சேர்த்தே வாங்கி கொடுங்களேன்.
ஆனா இப்போ இருக்கிற கரண்ட் ஆட்சியில இருக்கக்கூடியவர்களை கேள்வி கேட்டு இப்போ நடந்த விஷயங்களுக்கு
நான் என்ன கேட்குறேன், குற்ற சம்பவமாக இது? இப்போ நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், இப்படி எடுத்துங்க, கரெக்டாக உங்களுக்கு துல்லியமாக புரிய வைக்கிறோம். இப்போ ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. இந்த ஸ்கீம் யார் கொண்டு வராங்க?
1000 ரூபா மகளிருக்கு வந்து 1000 ரூபா வந்து உதவித்தொகை, அந்த ஸ்கீம் வந்து நீங்கள் வந்து யாருக்கெல்லாம் வந்து வழங்கப்படலையோ அதெல்லாம் அநீதி இல்லையா? அந்த ஸ்கீமை நீங்கள் வந்து, ஏன்னா dmk கொண்டு வந்த ஸ்கீம் அது, அந்த ஸ்கீமை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்கள், அதை எதிர்த்து கேட்டால் மக்களுக்கு நல்லது நடக்கலை அப்படி சொல்லுங்கள். இல்லை வந்து இலவச பஸ் பயணம் கொடுக்குறாங்க பெண்களுக்கு, அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏன் ஆண்களுக்கும் கொடுக்கல, ஆண்களுக்கும் இலவச பயணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படி கேளுங்க. ஸோ திட்டங்களில் வந்து நீங்கள் குறைகளை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் அதுக்கு எதிராக போராடுறது வேறு. ஆனால் இந்த லாக்அப் டெத்துன்றது வந்து கேட்டால் திட்டம் கிடையாது. இந்த ஆட்சியும் நடந்திருக்கு, அந்த ஆட்சியும் நடந்திருக்கு. புரிஞ்சுக்கிற போல ஒரு திட்டத்தை எதிர்த்து இந்த திட்டம் வந்து மக்களுக்கு எதிரான திட்டம், இந்த மக்களுக்கு நன்மை அளிக்காத திட்டம், அந்த திட்டத்தை எதிர்த்து நீங்கள் போராடினீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் லாக்அப் டெத்துன்றது ஒரு காமன், ஒரு பொதுவான ஒரு விஷயமா நடக்குது. பலரும் சொல்லக்கூடியது கேட்டால் இப்போ நீங்களே சொல்லுங்கள், நாளைக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் ஏன் அது அந்த வார்த்தை வரமாட்டேன், நான் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் லாக்அப் டெத்தே நடக்காது எங்கே சொல்லலாம்? ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. நான் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தேன்னா லாக்அப் டெத்து நடக்காதுங்க, திட்டவட்டமாக நான் சொல்கிறேங்க. அந்த வார்த்தை வரல இல்லை உங்கள்கிட்ட. அப்போ உங்களுக்கு என்னென்னா, இறந்து போனால் அந்த அஜித்குமார் அந்த பிணத்தை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணணுன்றது தான் நோக்கம் விஜய்க்கு. அதை தாண்டி நீங்கள் மேடையில் பேசின விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 3 நிமிஷம் பேசுகிறீங்க, 30 நிமிஷம் பேசுகிறீங்க, அதெல்லாம் வேறு, அதெல்லாம் செகண்டு. அது ஆர்ப்பாட்டம் எப்படி நடந்தது, அந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சிங்க, இதெல்லாம் செகண்டு. ஆர்ப்பாட்டத்தோட நோக்கமே பிழையாயிடுச்சுன்ற
சார், ஆனா அந்த 18 வந்த குடும்பங்களுக்கும் வந்து நிதியுதவியை வந்து நீங்க கொடுக்கணும்னு சொல்றது ஒரு நியாயமான விஷயம் தானே?
நான் கேட்குறது. அப்படியே நீங்கள் அப்படியே முன்னாடி கூட சொல்லுங்களேன், எடப்பாடி ஆட்சிக்கு சேர்த்து கொடுங்கன்னு சொல்லுங்களேன்ற நான். எடப்பாடி ஆட்சியில் ஒரு 21 பேர் இறந்துருக்கிறாங்க, கடந்த அதிமுக ஆட்சியில் இறந்து போயிருக்காங்க. இவ்வளோ டேட்டா எடுத்தீங்களே, உங்களால் எடுக்க முடியாதான்னு கேட்குறேன். 50 வருஷம் டேட்டா
ஆனா திமுக ஆட்சியில நடந்த லாக்அப் மரணங்கள், ஏன்னா திமுக ஆட்சியில தான் வந்து இப்போ கரண்ட்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு
அது எதுக்குன்னு, அந்த கரண்ட்டுன்றது எதுக்குன்னு கேட்குறேன் நான். கரண்ட்டுன்றது எதுக்கு? நீங்கள் ஓல்டுனா நான் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வந்து மரணம் அடைஞ்சாங்களே அவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் சொல்லலாம், எங்க ஏதாவது இருக்கா சார், எவ்வளோ நாள் சார், 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து, 30 வருஷம் 40 வருஷம் கிட்ட நடந்து முன்னாடி நடந்து போய் இப்போ கேட்குறீங்கன்னு சொல்கிறீங்க. அதில் ஒரு இது இருக்குது. கடந்த ஆட்சி இப்போது இந்த நீங்கள் இப்போ சொல்கிறீங்களே, இந்த எனக்கு கேட்டாக்கா இந்த மரணமும் இந்த அஜித்குமாருடைய மரணமும் சாத்தான்குளம் மரணமும் கேட்டால் ஊடகங்கள் மூலமாக வந்து அது வெளிச்சமாயிடுச்சு. சமூக வலைதளங்கள் வந்து இதை வெளியே கொண்டு வந்துடுச்சு. அதனால் உங்களுக்கு வந்து என்னென்னா வந்து இதை இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டீங்க. எவ்வளோ இருக்குல்ல இதுக்கு முன்னாடி. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்களே சொல்லுங்கள், சாத்தான்குளம் நடந்தபோது அந்த 2 குடும்பத்துக்கு நீங்கள் போய் ஏதாவது நிதி உதவி கொடுத்தீங்களா? அல்லது நீங்கள் போயிட்டு வந்து அவங்கக்கிட்ட வந்து ஏதாவது பரிவாக பேசுனீங்களா? துக்கம் விசாரிச்சிங்களா? ஒன்றும் நடக்கவே இல்லை. அப்போ நீங்கள் மட்டும் இப்படி இருந்துட்டு ஆட்சியில் இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏன் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு மட்டும் நீங்கள் சாரி கேட்டிங்களே, இவங்களுக்குலாம் ஏன் சாரி கேட்கவே இல்லை? நீங்கள் மட்டும் 2 லட்ச ரூபா கொடுத்தீங்களா? எல்லாருக்கும் கூட்டம் வந்து அத்தனை பேருக்கு 2 லட்சம் கொடுத்தீங்களா? 19 பேர் உங்களை நம்பி வந்தாங்கல்ல. நீங்கள் அப்புறம் சட்டப்பூர்வமாக போராடி நீங்கள் நீதி வாங்கி தரதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வி கேட்கணுமா, இல்ல இந்த மாதிரி இப்போ வந்த கட்சிகளை பார்த்து கேள்வி கேட்கணுமா சார்?
நீங்கள் பாருங்க, நீங்கள் ஆட்சியாளர் எதிர்த்து கேள்வி கேட்குறீங்க, அதுலேயே உங்ககிட்ட நியாயம் இல்லைன்னு சொல்ல வரேன் நான்.
ஓகே.
அதுலேயே ஒரு நியாயம் இல்லைல்ல. நீங்கள் ஆட்சி தாராளமாக கேட்கலாமே, யார் வேணால் கேட்கலாம். நீங்கள் வந்து ஒரு பொதுவான பார்வை இருக்குது, அரசியல் பார்வை இதில் கிடையாதுங்க. சுத்தமாக எனக்கு கிடையாதுங்க அரசியல் பார்வை. நான் நியாயத்தை தாங்க நான் பேசுகிறேன். திமுக ஆட்சியிலும் அண்ணா திமுக ஆட்சியிலும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 21 பேர், இங்கே ஒரு 25 பேர் இறந்துருக்குறாங்க. அவங்களுக்கு தேவையான நீதி வேணும், அவங்களுக்கு தேவையான வந்து உதவியை நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கரெக்ட். ஒரு பக்கம் அப்படி விட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து நேராக வந்து இன்னும் சொல்லுவாங்களா, ஒரு கண்ணில் வேணா ஒரு கண்ணில் சுண்ணாம்பு பண்ணுவாங்க, அப்படி தானே ஆயிடுச்சு.
திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கருத்து வைக்கிறார் சார். அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்த வரைக்கும் வரவேற்கிறோம், ஆனா இது வந்து அரசியல் நோக்கம் இல்லாம இருந்தால் மட்டுமே அந்த குடும்பத்துக்கு பலனளிக்கும். இதுல அரசியல் இருந்து அப்படின்னா உண்மையாவே பாதிக்கப்பட்டவர்களுக்கான பலன் அப்படின்றது இருக்காதுன்றத சொல்றாரு.
இல்லை, அவரே ஒரு தடுமாற்றம் தெரியுது பார்த்தீங்களா? யார் பேசணும், திருமாவளவன் அவர்கள் மட்டும் கிடையாது, யார் பேசினாலும் சொல்லக்கூடியதை வந்து நெத்தியில் அடித்த மாதிரி பளிச்சுன்னு சொல்லணும். நீங்கள் எதுக்கு வந்து இப்படி தடுமாற்றம், உள்நோக்கம் இருக்குதா இல்லை? இந்த இதுக்கு நான் சொல்கிறேன், இது உள்நோக்கமான வந்து ஆர்ப்பாட்டம்.
ஏன் சார் எல்லா கட்சிகளும் தானே அரசியல் செய்யறாங்க, ஏன் விஜய் மட்டும் நீங்க அதை செய்ய மாட்டாருன்னு?
நான் சொல்கிறது, நான் யார் செய்தாலும் தவறுன்னு நான் சொல்கிறேன். நான் எந்த அரசியல் கட்சி, இப்போ நான் சொன்னேன், இப்போ திருமாவளவன் சொன்னார்ல, அதில் தடுமாற்றம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். நேரடியாக சொல்லுங்கள், இதில் அரசியல் உள்நோக்கம் இருக்கா இல்லையா? நீங்களே ஏற்கனவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, யார் ஆட்சியில் வந்தாலும் யார் முதலமைச்சராக இருந்தாலும் லாக்அப் டெத்தை தடுக்க முடியாது. சொன்னது யார்? திருமாவளவன். அப்போ அந்த லாக்அப் டெத்தை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒருத்தர் பண்ணுறாருன்னா அதில் உள்நோக்கம் இருக்குது இல்லைன்றதை கூட சொல்ல முடியாது.
அந்த ஸ்டேட்மெண்ட் முரணா தோணலையா சார்? எந்த ஆட்சி வந்தாலும் இப்போ என்னுடைய ஆட்சி, நான் முதலமைச்சரா வந்தா நான் லாக்அப் டெத்தை தடுப்பேன், என்ன அது?
அதுதாம்மா. இல்லை இல்லை, இங்கே அதில் எனக்கு முரண் இருக்குது.
அப்ப அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு அது கிடையாது, சரி கிடையாது. திருமாவளவன் சொல்கிறது சரி கிடையாது எனக்கு.
ஸ்டாலின் அவர்களோட குட் புக்ஸ்ல இருக்கணும்னு நினைச்சு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்றாரா?
அப்படி அதுதான் காரணம். குட் புக்லாம் என்னம்மா, இது ஒரு அடிமை சொல். என்ன கேட்டால் அடிமைத்தனமான வார்த்தைகள் தான் இதெல்லாம். யார் ஆட்சிக்கு வந்தாலும் வந்து கேட்டால் லாக்அப் டெத்தை தடுக்க முடியாதுன்னு சொன்னால் அப்போ என்ன, சார்பு நிலை பேச்சு தானே. உங்களுக்கே தெளிவான ஒரு பார்வை இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் நீங்கள் அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடின்னு சொன்னால் அப்புறம் எதுக்கு? உங்கள் பேச்சை கேட்டு பண்ணிட்டு தான் லாக்அப் டெத்தில் தான் போய் சாகணும். பேசுனா கரெக்டாக பேசணும். இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையை வந்து நீங்கள் வந்து தாங்கி பிடிக்கிற மாதிரி ஆயிடுது இல்லை. தப்புனா தப்பு. காவல்துறை அதிகாரிகள் நேர்காணல் வந்து பேசும்போது சொல்கிறாங்க இது தவறுன்னு சொல்கிறாங்க, இப்படி எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொல்கிறாங்க, இப்படி எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சட்டத்தில் ஒருத்தர் கொல்றதுக்கு உரிமை இல்லை சொல்கிறதெல்லாம் யாருக்குன்னா காவல்துறை அதிகாரிகள் வந்து ரிட்டையர்டு அதிகாரிகளை நேர்காணல் வந்து பேசும்போது இது தவறுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து மனித உரிமை வந்து வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலை வகிக்குது இங்கே. அப்படி இருக்கும்போது முக்கியத்துவம் பெறுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இப்போ வந்து நான் ஆட்சிக்கு வந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் லாக்அப் டெத்தை தடுக்க முடியாதுன்னு கேட்டால் அது என்ன மாதிரியான வந்து ஒரு வார்த்தை அது? இதை போய் தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லுவீங்களா நீங்கள்?
சார், இப்போ விஜய் வந்து
ஸோ இது வந்து இதில் எனக்கு வந்து முரண் இருக்குது. திருமாவளவன் அவர்கள் சொன்ன இந்த கருத்தில் எனக்கு முரண் இருக்குது. அதே சமயத்தில் விஜய் அவர்கள் பண்ணக்கூடிய ஆர்ப்பாட்டம் வந்து உள்நோக்கம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் உள்நோக்கம் இருக்குதா இல்லையா உங்கள் பார்வையில் நீங்கள் சொல்லுங்களேன்.
சரி சார், இப்போ
நான் சொல்கிறேன் வந்து விஜயோட அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து உள்நோக்கம் இருக்குது.
விஜய் வந்து ஒரு மீடியா ஃபேம் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் சார். அவருடைய ஆக்ஷன்ஸ் இல்ல அவரு களத்துல செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு தனி கவனம் பெறுதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவருடைய இந்த ஒரு செயலானது சாமானிய மக்களிடையே வந்து ஒரு பேசும் பொருளா மாறுது அப்படின்றப்போ அதை நம்ம தவிர்க்க முடியாது இல்லையா? இது வந்து அரசியல் நோக்கத்துக்காக பண்றாரு, இதெல்லாம் சும்மா பண்றாரு அப்படின்னு நம்ம எப்படி விட முடியும்?
நான் இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசியல் கட்சி சடங்கு சம்பிரதாயத்தை கூட பண்ணட்டும், ஒரு ஃபார்மா.
ஆனா இது மக்கள் மத்தியில ஏதோ ஒண்ணு
ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தராசு இப்படி இருக்கணும்ல, அது ஏன் இப்படி இருக்குன்னு கேட்குறேன் நான். நீங்கள் ஃபார்மாலிட்டிக்கே பண்ணுங்கள். இது வந்து ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்கு எவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பண்ணுறாங்க, பண்ணுங்க. ஆனால் அது பண்ணும்போது அதில் ஒரு வார்த்தை வரணும்ல.
மக்கள் ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா சார் இத?
மக்கள்லாம் யாருமே ஏற்றுக்கலாமா நீங்கள் நினைக்கிறீங்களா? இங்கே மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு வலி வந்தால் மட்டுமே தான் வந்து இங்கே வந்து அதுக்கான அட்டென்ஷன் கொடுப்பாங்க. மற்றபடி பொது பார்வை இருக்கும். நீங்கள் சொல்கிறதையும் நம்ப மாட்டாங்க. அங்கே நான் என்ன நடக்குதுன்றதை பார்ப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேட்குறேன், 21 குடும்பங்கள் அதிமுக ஆட்சி காலத்திலும் இவங்க திமுக ஆட்சி காலத்திலும் 24 லாக்அப் டெத்து நடந்திருக்கு. அந்தந்த குடும்பங்களுக்கு தான் அந்த வலி. மற்றபடி பொது பார்வையில் மக்கள் பார்த்துட்டு அச்சச்சோ உச்சச்சோன்னு சொல்லிட்டு போவாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போலாம் வந்து நீங்கள் ஏதோ இதெல்லாம் வந்து எங்கே ஒரு கிராமங்களில் நடக்குது, இல்லை உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சில இடங்கள் நகர்ப்புறங்களில் கூட நடக்குது, சில இடங்கள் கிராமங்களில் ஏதோ ஒரு காவல் நிலையத்தில் அப்படி நடக்குது. அது அன்றைக்கி ஒரு நாள் பேசும் பொருளாகும் அந்த மாவட்ட அளவில். உலகம் முழுவதும் பேசக்கூடியதுன்னா உங்களுக்கு தெரியும் கேட்டால் ஐநா சபை வரைக்கும் எதிரொலிச்ச விஷயம்னு கேட்டால் பென்னி ஜெயராஜோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநா சபை வரைக்கும் போச்சு. கிட்டத்தட்ட இந்த இதுவும் கூட அப்படி தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அஜித்குமாரோடைய வழக்கு கூட. ஸோ இதெல்லாம் வந்து ஊடகங்கள் மூலமாக உங்களை போன்ற என்னை போன்ற ஊடகங்கள் மூலம் பேசுகிறதுனால தான் இது மக்கள்கிட்ட போய் சேர்ந்து மக்கள் அதுக்கப்புறம் அவங்களுடைய கவனம் பெறுது, அவ்வளோதான். மக்கள் கவனம் பெற்ற பிறகு தான் அரசியல் கட்சிகள் இந்த சடங்கு சம்பிரதாயத்துக்கு வராங்க. அதனால புரிஞ்சுங்க நீங்கள், ஊடகங்கள் வந்து வெளிச்சம் போட்டு காமிச்ச பிறகு தான் அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகளே வந்து ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்காக வந்து பேசுகிறாங்க வீரவசனம்லாம்.
சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவை வந்து விமர்சிக்காம திமுகவை மட்டுமே விமர்சிக்கிறாரு. இது விஜயோடைய ஸ்டாண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை, அந்த ஸ்டாண்ட் வந்து கடுமையாக விமர்சிக்கப்படுது. அதனால் விஜய் மீதான ஒரு நம்பிக்கையின்மை, அவநம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில் இருக்குது.
ஓகே.
நீங்கள் கூட்டத்தெல்லாம் காட்டுறது எல்லாம் ஒரு விஷயம் இல்லைம்மா. இந்த கூட்டத்தெல்லாம் காட்டுறதெல்லாம் ஒரு நடிகை இப்போ கூட நான் சொல்கிறேன், அங்கே இது வரைக்கும் இது மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிற இடத்துல வந்து கேட்டிங்கன்னா சில வாட்டர் பாட்டில்கள் வேணால் இருக்கும், தண்ணி குடிச்சிட்டு அங்கே எங்கே மூலையில் போட்டுருவாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி கிடைக்காது, இருக்காது. ஒரு மூலையில் எங்கேயாவது ரோடு ஓரத்தில் இருக்கும்.
அவ்வளோதான் நம்ம பார்த்ததெல்லாம். இல்லைன்னா அந்த கட்சியோட கொடிகள் ஏதாவது கேட்டால் அங்கே ஒன்று இங்கே ஒன்று விழுந்திருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அது எவ்வளோ டீசெண்டான சாலை தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாளைக்கு நான் அந்த பக்கம் வந்து ஒரு 2 முறை 3 முறை கூட போகிற சந்தர்ப்பம் இருக்குது. அவ்வளோ இருக்கிற ரோட்லேயே ரொம்ப டீசெண்டான ரோடு எதுன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி கிடையாதுங்க. அது காலம் காலமாக சொல்கிறேன், என்றைக்கு தூர்தர்ஷன் அங்கே கொண்டு வந்தாங்களோ அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு சாலை அது.
இல்ல சார், இப்போ திமுக கூட்டம் நடத்தினாலோ அதிமுக கூட்டம் நடத்தினாலோ இந்த மாதிரி எல்லாம் இருக்காதுன்னு சொல்றாங்க.
பக்கத்தில் கூவம் இருக்காதுன்னு எங்கே இது வரைக்கும் ஏதாவது ஒரு காட்டுங்க. நீங்கள் மறியல் கடந்த காலத்தில் மறியல் போராட்டங்கள் நடந்திருக்கு.
இல்ல, விஜய் கட்சின்றதுனாலதான் இந்த அட்டென்ஷனே அதுக்கு கிடைக்குதுன்னு சொல்றாங்களே.
மறியல் போராட்டங்கள் நடக்கும்போது வன்முறை நடக்கும், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. மறியல் போராட்டம்னும் போது அதனால தான் மறியல் போராட்டங்களை இப்போ அனுமதியை கொடுக்கறதில்ல, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நீங்கள் வந்து மறியல் போராட்டம் கேட்டிங்கன்னா அது வந்து சாலை மறியல் பண்ணும்போது என்ன கேட்டிங்கன்னா கல்வீச்சு எளிதாக நடக்குது. அந்த மாதிரி பல முறை வந்து கேட்டால் வந்து பஸ்கள் வந்து கொளுத்திடுவாங்க. இந்த மாதிரியான சில ரொம்ப சென்சேஷனான விஷயத்துக்கு மறியல் போராட்டம்லாம் அலௌடே கிடையாது, கொடுக்கறதே கிடையாது. காரணம் என்ன, அது வந்து கோர்ட்டு நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றமே பல வழக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கல்வீச்சு சம்பவங்களில் இந்த பஸ்ஸு பேருந்து சேதம் அடைகிறது, இது மாதிரி போக்குவரத்து வாகனங்கள் சேதம் அடையும் போது சம்மந்தப்பட்ட கட்சிக்கிட்டேயே நீங்கள் வந்து வசூல் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஆர்டர்லாம் கூட இருக்குது. மறியல் போராட்டங்கள் விட எப்பயோ வழக்கமாக மறியல் போராட்டங்கள்லாம் அப்படி நடக்கும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இங்கே மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் கூட நான் சொல்கிறேன், தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் கூட சொல்கிறேன். ஆனால் ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது வந்து ரொம்ப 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 எளிமைன்றது கேட்டால் அமைதியான முறையில் நடக்கக்கூடியது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வசனங்கள் இருக்குல்ல, அந்த வார்த்தை, அந்த வார்த்தை கண்டன வார்த்தைகள் மட்டும்தான் அங்கே எதிரொலிக்கணும். அதை நீங்கள் சொல்ல சொல்ல மக்கள் வந்து அதை வந்து பிரதிபலிக்கணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீங்கள் கேட்டால் அங்கே வர அந்த கம்பிகளை தூக்கிட்டு போகிறது என்னது இதுன்னு தெரில. ஒரு பொதுக்கூட்டம்னா கூட வந்து சொல்லலாம். இப்போ அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாரு, நீங்கள் கம்பியெல்லாம் தூக்கிட்டு போயிடுறீங்க அப்படின்னு கடந்த மீட்டிங்கில் பேசினார். இப்போ அவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் பரவாயில்ல, உங்கள் ஆளுங்கெல்லாம் வந்து பொதுக்கூட்டத்தில் தான் கம்பியை தூக்கிட்டு போவாங்க, எங்கள் ஆளுங்கெல்லாம் ஆர்ப்பாட்டத்திலே கம்பியை தூக்கிட்டு போவாங்க. எவ்வளோ கீழ்த்தரமாக இருக்குது பார்த்தீங்களா இது. எதுக்கு கொண்டு போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த கம்பியெல்லாம் எதுக்கு கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எதுக்கு சார்?
அவன் கட்சி வேலைக்கு கொண்டு போகிறான். அவன் நாளைக்கு வந்து போய் கொண்டு போயிட்டு கேட்டால் இப்போ இதெல்லாம் கான்ட்ராக்ட் சிஸ்டம் ஆகிடுச்சு. முன்னாடிலாம் வந்து கட்சி வந்து அவனே கட்டணும், தொண்டனே கட்டணும். அவன் ஒரே ஒரு கொம்பு வாங்கி கம்பு வாங்கி அப்படி கட்டிட்டு இருந்து போய் இப்போ என்னாச்சுன்னா அது ஒரு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு கம்பி இருக்கும், அவங்ககிட்டயே கொடிகள் இருக்கும். அவன் வந்து நான் சொன்னால் அந்த கொடியை கொண்டு வந்து போட்டு அவனையும் நட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கொடியை வந்து எடுத்துகிட்டு போயிடுவான். இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த பிஸ்னஸில் வந்து கேட்டால் இப்போ லாஸ் ஆகிட்டே வருது வர வர. ஏன்னு கேட்டால் வரவெல்லாம் கொடியை எடுத்துகிட்டு போவாங்க, அவங்க கொடியை எடுத்துகிட்டு போயிடலாம் கம்மி. ஏன்னா அவனுக்கு கொடி தேவை, கம்பு மட்டும் அந்த கம்பியை கொண்டு போய் அவன் ஒன்றும் பண்ண போகிறதில்லன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வீட்டாண்ட ஏதாவது கட்சி மாநாடு இது நடத்தும் போது அதை நட்டுக்குவான். யோசிச்சு பாருங்கள்.
இதெல்லாம் வந்து திட்டமிட்டே நடக்கிறது. இல்லை இப்போ சொல்லலாம் நீங்கள், இதில் கட்சிக்காரெல்லாம் சம்மந்தம் இல்லை சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்ல முடியாது. வேறு யாரும் எடுத்துகிட்டு போவாங்க? இப்போ நான் கேட்குறேன், கம்பியாவது யார் வேணால் கொண்டு போயிடலாம் சொல்லலாம். உன் கொடியை யார் எடுத்துகிட்டு போக போகிறாங்க? அப்போ கட்சிக்காரர் தானே உன் கொடியை கொண்டு போவான். கொடியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூன்றாவது அவர் வந்து தூக்கிட்டு போக மாட்டான். ஸோ இதெல்லாம் ஒழுக்கம் இல்லை தான், இதெல்லாம் ஒழுக்கமின்மை தான்.
சார், இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் பத்தி நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.